வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வயநாடு மக்களுக்கு வந்து 100 வீடுகளை கட்டித் தருவோம்னு இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு. இது ஏன் முக்கியத்துவம்? ஒரு பக்கம் வந்து Kerala அரசை வந்து நாங்கள் எச்சரித்தோம் அப்படின்னு சொன்னதோட அமித்ஷா நிறுத்திட்டாரு. இன்னும் அதிமுக கூட பணம் கொடுக்குறாங்க, இங்கே தமிழ்நாடு அரசு சார்பாக ஏற்கனவே பணம் கொடுத்துட்டாங்க. இப்படிப்பட்ட ஒவ்வொரு மாநிலமும் உதவிக்கிறேன்றாங்க, நடிகர்கள் நிறைய பேர் கொடுத்துட்ருக்காங்க பணம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசு எதுவும் கொடுக்கல. அவங்க கொடுக்காதது வியப்பில்லை, ஏன்னா கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பிஜேபி அப்படிங்கிற கட்சி வந்து Kerala வில் வளரணுங்கிறதுக்காக பிஜேபி தான் கொள்ளையாக பணம் வச்சுருக்காங்க, அவங்களாவது கொடுக்கலாம். ஒரு ரூபா கூட இது வரைக்கும் கொடுக்கல. ராகுல் காந்தி இப்போ 100 வீடுகள் கட்டித்தரேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பிஜேபியில் இருக்க ஒருத்தர் வந்து குஜராத்தில் இருக்க சேர்ந்தவர், பிஜேபி கட்சியிலேயே பணம் இல்லைங்க, பணம் இருந்தால் நாங்கள் கொடுக்க மாட்டோமா அப்படிங்கிறாரு. அந்த எலக்ட்ரோல் பாண்டு வழியாக எவ்வளவு கோடிகளை பிஜேபி சம்பாதிச்சது. இந்தியாவில் அதிக பணம் உள்ள ஒரே கட்சி இன்னைக்கு பிஜேபி, அந்த அந்தஸ்துக்கு உயர்ந்திருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் காசே இல்லைங்கிறாங்க. அதையும் தாண்டி காசு இல்லை விட மனிதாபிமானம்லாம் உங்களுக்கு மனிதாபிமானம் இருக்காங்கிறதே சந்தேகமாகுது எனக்கு. நமக்கு தெரிஞ்சு இருக்கும், எல்லா மனிதர்களும் இருக்கும். என்னென்னா நமக்கு ஓட்டு போடலை, வயநாட்டில் ராகுல் காந்தி ஜெயிச்சாரு, Kerala வில் ஓட்டே கிடைக்கல, அதனால அந்த ஒரு கோபத்தை இதன் மூலமாக காட்டுகிறார்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறது தான். இல்லை நம்ம வந்து அதை மனசு ஒத்துக்க மாட்டேது, அப்படிலாம் நினைப்பாங்களான்னு. ஆனால் அப்படி தான் நினைக்கிறாங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி 100 வீடு கட்டித்தராரு அப்படின்னா இப்போ என்ன வரும்? ராகுல் அன்னைக்கு காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியுடைய அக்கௌண்ட்டெல்லாம் நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி அதை என்னென்னமோ பண்ணி உங்களுக்கு தெரியும், அவங்க வருமான வரி டைம் இழுத்து கட்டினாங்கன்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் ஃபைன் போட்டு அந்த கேஸே நடந்துட்டு இருக்குது. அப்படிங்கும்போது இந்த விஷயத்தை கூட 100 வீடு கட்டித்தரது நம்ம சாதாரணமாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, ராகுல் காந்தி சோனியா காந்தி இல்லாத பணமாப்பா கட்டித்தர வேண்டியதானே. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அம்பானி அதானி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, இவங்ககிட்ட இல்லாத பணமா? எவ்வளோ பெரிய நடிகர்கள்லாம் இருக்காங்க, அவங்ககிட்ட இல்லாத பணமா? யாராவது கொடுக்குறாங்களா? இப்போ ராகுல் காந்தி வந்து கொடுக்கலன்னா, இப்போ இந்த 100 வீடு கட்டித்தரலன்னா ஓட்டு விழுவாது அவருக்கு? கட்டித்தரலனாலும் விழும், கட்டினாலும் விழும். ஏன் கொடுக்குறாங்க? ஒரு மனிதாபிமானம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து இன்னைக்கு ராகுல் காந்திகிட்ட மக்கள் பார்க்குறத நம்ம உணர்றோம். நீங்கள் எல்லா இடத்துக்கும் தேவைப்படுகிற இடத்துக்கெல்லாம் ஒரு போறார். சமீபத்தில் இப்படியான ஒரு தலைவர்கள், ஏன்னா பிஜேபியும் பார்க்கல, காங்கிரஸில் வந்து நரசிம்மராவிலேருந்து எவ்வளோ பேர் இருந்தார், சீதாராம் கேசரிலாம் இருந்தார். அவர்கள் பார்க்காத ஒருவரை இன்னைக்கு வந்து பிஜேபி பார்க்குது. அவர் வந்து இத்தாலிக்கு போறாரு, குடிச்சிட்டு இருக்கு, என்னமோ சொல்கிறான். எனக்கு கங்கனா ரனாவத் யாருன்னே தெரியல, அந்த அம்மாலாம் பேசுது. ஏற்கனவே ஒரு அம்மா பேசி வீணா போனதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அமைச்சர் பதவி இல்லாமல் எம்பி இல்லாமல் வீட்டில் உட்காந்துட்டாங்க, அரசு மாளிகையை காலி பண்ணிட்டு அந்த ரேஞ்சில் இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வார்த்தைகள் ரொம்ப தவறாக யூஸ் பண்ணி இன்னைக்கு வீட்டுக்கு உட்காந்துவங்க நிறைய பேர். இன்னைக்கு வயநாடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவலை அளிக்க வேண்டிய விஷயம் தான். வயநாடு அப்படிங்கிறத இனிமேல் அந்த அந்த இடம் இருக்குமாங்கிறதே ஒரு சந்தேகம். அந்த அளவுக்கு குவியல் குவியலாக பண்ணிட்டு இருக்கும்போது பணத்தை இவ்வளோ வாங்குறீங்களே, ஒரு உதவி கூட என்னன்னா சும்மா இராணுவத்தை அனுப்பிட்டோம், இது ஓகே, இது எல்லாரும் பண்ணணுங்க. நீங்கள் அவங்ககிட்ட உங்கள் நாட்டு மக்கள் தான், நீங்கள் தான் சொல்கிறீங்க பாரத் மாதா கி ஜெய் ஜெய்ன்னு சொல்லிட்டு பண்ணணும். எல்லாத்தையும் தாண்டி ஒரு பேரிடர் நிவாரண நிதியாக அறிவிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? பட்ஜெட்டில் இத்தனை இது பட்ஜெட்டில் நீங்கள் Kerala வுக்கு பெருசாக ஒதுக்கவே இல்லை. அந்த கவர்மெண்ட்டு பண்ணணும்ல. எல்லாத்துக்கும் வாயை திறக்கிற ஆரிஃப் முகமது கான் அங்கே இருக்க ஆளுநர் என்ன கிழிச்சிட்டு இருக்காருன்னு தெரியல, எல்லாத்துக்கும் பேசுகிறாருல. இன்னும் குறிப்பாக சொன்னால் சுரேஷ் கோபி என்ன பண்ணுறாரு அங்கே இருக்க? ஏன்னா ஒன்றே ஒன்று, நம்ம தமிழர்கள் மாதிரி அவங்கெல்லாம் அமைதியாக விட மாட்டாங்க. அங்கெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி ஏன் வந்து மோடி அமித்ஷா அங்கே போகாமல் இருக்காங்கன்னா அது வேற கதை. அங்கே போனீங்கன்னா அந்த அளவுக்கு கோஷம் விழுவும், அதனால போகல. குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு ஏதாவது மனிதாபிமான உதவியாக செய்யணும். சரி, நீங்கள் அரசு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், கவர்மெண்ட் நீங்கள் கொடுக்க மனசு இல்லை, உங்கள் கட்சியிலேருந்து ஏதாவது ஒன்று கொடுத்துருக்கலாமே. எது கொடுத்தாலும் அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு பலனை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ காங்கிரஸ் 100 வீடுகள், அது மட்டும் இல்லாமல் இப்போ காங்கிரஸில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் அவர்கள் தங்கள் பங்குக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ்காரர் நிறைய பேர் வேலை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் காங்கிரஸுடைய செல்வாக்கை உயர்த்துமா இல்லையா? இன்னொரு பக்கம் இமாச்சலத்தில் நடந்தது இல்லை, அந்த இமாச்சலத்தை பற்றி யாரும் பேசுறதில்லை. ஏன்னா அது காங்கிரஸ் கவர்மெண்ட். அங்கே இருக்கிறத பற்றி யாரும் பேசுறதில்லை. நமக்கு தெரிஞ்சு பிரியங்கா காந்தி பற்றி பேசியிருக்காங்க. அங்கே வந்து வீடு இல்லாதவர்களுக்கு வந்து அங்கே சுக்கூட்டை சொல்லி நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ட்டு. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இமாச்சல பிரதேசத்தில் எப்படி மீட்பு நடந்துட்டு இருக்குங்கிறத அங்கே இருக்கக்கூடியவங்க கேட்டால் தெரியும். அருமையான மீட்பு அவங்க இதில் என்னென்னா இமாச்சல பிரதேசத்துக்கும் நீங்கள் காசு தரல, Kerala வுக்கும் தரல, எது ரெண்டுமே நீங்கள் ஆளாத ஸ்டேட்டு. மறுபடியும் சொல்கிறோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இது வெகுஜன மக்களின் பார்வையில் படும். நீங்கள் நாடாளுமன்றத்தில் போய் குரல் கொடுத்து, இப்போ ராகுல் காந்தி குரல் கொடுத்தாலும் யார் கூட கொடுத்தாலும் நீங்கள் ஒரு பைசா பண்ண போகிறதில்ல. இதில் என்னென்ன நம்ம கோபம் வருதுன்னா, நாயுடு அவர்களும் நிதிஷ் அவர்களும் ஏன் அமைதி கேட்குறாங்க? என்னங்க அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒரு அவங்க தான் நடத்துகிறாங்க, ஒரு வார்த்தை கூட சொல்லலாம். ஏன் ஒரு வரலாற்று பிழை இவங்கெல்லாம் பண்ணுறாங்க? அந்த பணம் பதவிங்கிறதுனால இந்த அளவுக்கு போயிடுவாங்களா? சரி, கூட்டணி கட்சியில் இவ்வளோ கட்சி இருக்குது, அவங்களாவது பேசலாமே, ஏன் யாருமே பேச மாட்டுறாங்க? அப்போ என்ன நடந்துட்டு இருக்குது? அப்போ இதுக்கும் Kerala அரசு வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போடணும், போட போகிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் Kerala அரசு வழக்கு போட்டு, ஐயா இந்த மாதிரி வந்து ஒரு இடமே இல்லாமல் போயிடுச்சு, இதுக்கு வந்து எங்களுக்கு நிதி வேணும்னு கேட்டோம், மத்திய அரசு எங்களுக்கு ஒரு நிதியும் கொடுக்கல, நாங்கள் ஏற்கனவே மத்திய அரசுக்கு இவ்வளோ GST கொடுத்துருக்கோம், இவ்வளோ வரி கட்டியிருக்கோம், ஆனால் ஒரு ரூபா கூட இங்கேருந்து வரமாட்டேது எங்களுக்கு அப்படின்னு போய் கேஸ் போட போகிறாங்க. இது கண்டிப்பாக கேஸ் போட்டால் இது வந்து இந்தியாவே உழுக்கக்கூடிய ஒரு கேஸாக இருக்கும். ஏன்னா தீர்ப்பளித்த அளிக்கக்கூடிய நீதிபதிகளுக்கும் தெரியும் என்ன நிலைமையில் இருக்காங்கிறது. மறுபடியும் இந்த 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 விஷயமா இப்போ கபில் சிபல் ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. வெகு விரைவில் இது உச்சநீதிமன்றத்துக்கு போக போகுது. அப்போ என்னன்னா, நீங்கள் எங்ககிட்ட இருந்து காசு வாங்கிக்குவீங்க, திரும்பி தர மாட்டீங்க. அந்த காசு என்ன பண்ணுவீங்க? இப்போ கொடுத்துருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு கொடுக்குற அமௌண்ட்டோட 11,000 கோடி கொடுத்துருக்காங்க, உத்தரப்பிரதேசம் 22,000 கோடி கொடுத்துருக்காங்க.
ரொம்ப கம்மியாக கொடுக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகம் பணம் கொடுக்குறீங்க. இது ஏற்கனவே நிறைய பேசிட்டோம், ஆனாலும் இவங்க கேட்க மாட்டாங்க. ஆனால் என்ன ஒன்று ஒரு மகிழ்ச்சியான விஷயம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து நாயுடுக்கு பணம் கொடுக்க வேண்டிய நிலைமை, தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்கு பணம் கொடுக்கல. அப்போ நீங்கள் ஓட்டு போட்டு பிஜேபியை தேர்ந்தெடுத்தாலும் பணம் கொடுக்க மாட்டாங்க. பிஜேபிக்கு முட்டு கொடுப்பதற்கு, அதாவது பிஜேபி நிற்கிறதுக்கு, மோடி வந்து இன்னைக்கு பிரதமராக இருக்கிறதுக்கு, அமித்ஷா உள்துறை அமைச்சராக இருக்கிறதுக்கு ஒரு கட்சி உதவி பண்ணுச்சுன்னா அந்த கட்சிக்கு மட்டும் நீங்கள் பண்ணீங்க. அதுவும் எப்படி பண்ணுவீங்க? நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, உலக வங்கிட்டு இருந்து கடன் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ உங்ககிட்ட பணமே இல்லையா? இருந்த பணம்லாம் எங்கே போச்சு? ஏன்னா நீங்கள் தான் பூட்டானுக்கு இத்தனை ஆயிரம் கோடி கொடுக்குறீங்க, அங்கே கொடுக்குறீங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ரிசர்வ் பேங்க்லேருந்தே பணம் வாங்கியிருக்கீங்க. ரிசர்வ் பேங்க்ங்கிறது ஒரு இருப்பு, அதுலேருந்தே நீங்கள் பணம் வாங்கியிருக்கீங்கும் போது எங்கே சென்று கொண்டு இருக்கிறதியா? பொருளாதார ரீதியில் வலுப்பெற்று விட்டோம், வலுப்பெற்றுங்கிறீங்க, இதுதான் வலுப்பெற்றுமா? இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்தியா வந்து 5வது பொருளாதார நாடாக உயர்ந்துருச்சுங்கிறீங்க. வயநாட்டில் நீங்கள் இந்நேரம் அள்ளி தெளிச்சிருக்கணுங்க நிதி உதவியெல்லாம். அப்போ தானே அவங்க புனரமைப்பு பயிற்சியெல்லாம் பண்ணுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எத்தனை நாள் அப்படியே இருப்பாங்க? இப்படி பெருந்துட்டு இருக்காங்க. இன்னும் மீட்பு எத்தனை நாள் அப்படியே இருப்பாங்க? அவர்களுக்கு உணவு அதெல்லாம் ரைட்டு. அவங்களுக்கு அடுத்து குடியமர்த்ததுக்கு என்ன ஏற்பாடு? இப்போ காங்கிரஸ் 100 வீடு கட்டி தருச்சு, கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுங்கிற கேள்வி எழுமாலதான். நீங்கள் வந்து பினராயி விஜய், அப்போ என்னன்னா பினராயி விஜயன் மேலே மக்களுக்கு கோவம் வரணும். நீங்கள் ஃபண்டு கொடுக்காம ஒரு திணறணும், அதான நோக்கம். மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறோம், ராகுல் காந்தியோட செல்வாக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது, இதன் மூலமா தெரியுது. இதை பார்த்து உண்மையிலே இந்தியாவில் இருக்கும் மற்ற மக்கள் வெக்கப்படணும் இப்படி ஒரு ஆட்சியை கொண்டு வந்ததுக்காக. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.